தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
சவுதி நகரங்களில் கண்காணிப்பு மற்றும் ஆய்வுப் பணிகளை மேம்படுத்த புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சவுதி அரேபியா தனது கார்பன் பிடிப்பு மற்றும் பயன்பாட்டு முயற்சிகளை மேம்படுத்த ஐநா மன்றத்தில் சவாலை தொடங்குகிறது. சவுதி அரேபியாவில் சுற்றுச்சூழல் திட்டங்களால் புழுதி புயல் குறைந்துள்ளது.
விரிவான செய்திகள்.
சவுதி அரேபியாவில் முனிசிபல் ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சர் மஜித் அல் ஹுகைல் நாட்டில் ஆய்வு மற்றும் கட்டுப்பாட்டு பணிகளின் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக சர்வதேச நிறுவனமான டியூவி ரெயின்லேண்டுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். இந்த ஒப்பந்தம் சிறந்த ஸ்மார்ட் கட்டுப்பாட்டு முறைகளை செயல்படுத்துவதன் மூலம் செயல்பாடுகளின் தரம் மற்றும் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்குவதை மேம்படுத்துகிறது. சவுதி நகரங்களில் ஒருங்கிணைந்த தணிக்கையாளரின் வழிகாட்டி மாதிரியை செயல்படுத்துவதற்கு இரு தரப்பினருக்கு இடையிலான ஒத்துழைப்பை இந்த ஒப்பந்தம் உள்ளடக்கியது. சவுதி அரேபியாவில் இணக்க விகிதங்கள் மற்றும் வணிகச் சூழலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பணிக்குழுக்களை பயிற்றுவித்தல், வெற்றிக்கான அளவுகோல்களை தயாரித்தல் மற்றும் கண்காணிப்பு மற்றும் ஆய்வுக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல் ஆகியவற்றில் இருதரப்பும் ஒத்துழைக்கும். வட்ட கார்பன் பொருளாதாரத்தை துரிதப்படுத்தும் புதுமையான தீர்வுகளை தேடுவதை நோக்கமாக கொண்ட கார்பன் பிடிப்பு மற்றும் பயன்பாட்டு சவாலை சவுதி அரேபியாவின் பொருளாதாரம் மற்றும் திட்டமிடல் அமைச்சகம் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் அப்லிங்க் உடன் இணைந்து அறிமுகப்படுத்தியது. கார்பன் பிடிப்பு மற்றும் பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நூற்றாண்டின் நடுப்பகுதியில் நிகர பூஜ்ய இலக்குகளை அடைவதில் நிலையான அமைப்புகளை மாற்றுவதன் மூலம் கார்பன் குறைப்புக்கான புதுமையான தீர்வுகளை சமர்ப்பிக்க ஸ்டார்ட் அப்கள் சவால் செய்யப்படுகின்றன. சவுதி அரேபியா இரண்டாயிரத்து அறுபதாம் ஆண்டுக்குள் நிகர பூஜ்ய உமிழ்வை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கூட்டு முயற்சிகள் மற்றும் புதுமையான தீர்வுகள் மூலம் காலநிலை மாற்ற சவால்களை தீர்வுகளாக மாற்ற முன்னணி நிறுவனங்களுடன் கூட்டு சேர்ந்து உலகளாவிய கார்பன் பிடிப்பு மற்றும் பயன்பாட்டு சவாலை சவுதி தொடங்கியுள்ளது. அளவிடுதல், வணிக நம்பகத்தன்மை, தொழில்நுட்ப தயார்நிலை மற்றும் நிதி திரட்டும் வெற்றிக்காக சமர்ப்பிப்புகள் மதிப்பீடு செய்யப்பட்டன. வெற்றியாளர்கள் அப்லிங்க் இன்னோவேஷன் ஈகோசிஸ்டமில் சேர்ந்து பண விருது, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் சி எச் எஃப் மூன்று லட்சம் வரை ரொக்க விருதை பெறுவார்கள். பாரிஸ் உடன்படிக்கை மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கட்டமைப்பு மாநாட்டிற்கிணங்க காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்காக சவுதி அரேபியா வட்ட கார்பன் பொருளாதார கட்டமைப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவில் தூசி புயல்கள் கணிசமாக குறைந்துள்ளதாக மணல் மற்றும் தூசி புயல் எச்சரிக்கை பிராந்திய மையத்தின் நிர்வாக இயக்குநர் ஜமான் சாத் அல் கஹ்தானி தெரிவித்தார். மணல் மற்றும் புழுதி புயல்களை எதிர்க்கும் சர்வதேச தினத்தை முன்னிட்டு மையம் நடத்திய மெய்நிகர் கருத்தரங்கின் போது இந்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டன.
சவுதி அரேபியா ஐம்பது பில்லியன் மரங்களை நடுவதன் மூலம் சவுதி பசுமை முன்முயற்சியை ஆதரிக்க மத்திய கிழக்கு பசுமை முன்முயற்சியை தொடங்குவது உட்பட இந்த பகுதியில் குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது என்று அல் கஹ்தானி விளக்கினார். சவுதி அரேபியா மத்திய கிழக்கு பசுமை முன்முயற்சியை செயல்படுத்துகிறது. தூசி புயல் எச்சரிக்கைக்கான பிராந்திய மையங்களை நிறுவுகிறது. மணல் புயல்களை தணிக்க ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்கிறது. இந்த கருத்தரங்கில் வளைகுடா பகுதியில் ஏற்படும் தூசி மற்றும் மணல் புயல்களை எதிர்த்து போராடுவதற்கான உத்திகள், அவற்றின் தீங்கு விளைவிக்கும் சுகாதார மற்றும் பொருளாதார பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. சவுதி பசுமை முன்முயற்சியின் பத்து பில்லியன் மரம் வளர்ப்பு மற்றும் இயற்கை இருப்புகளின் காடழிப்பு தாக்கம் உட்பட தூசி மற்றும் மணல் புயல்களை எதிர்ப்பதற்கான சவுதி அரேபியாவின் முயற்சிகளை கருத்தரங்கு எடுத்துக்காட்டுகிறது. Saudi Arabia, Qatar, Kuwait, Jordan, துருக்கி மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள், உலக வானிலை அமைப்பு மற்றும் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களுடன் கருத்தரங்கில் பங்கேற்றனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி நான்கு நான்கு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து இரண்டு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஆறு ஐந்து, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து இருநூற்று பதினாறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.